நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகள் இங்கே வந்து அரிசி, பருப்பு, கோதுமை, பாமாயில்லாம் கொடுக்குறாங்க. இந்த பருப்பு கொள்முதல் அது வந்து நெகோசியேஷன்ஸ் போயிட்டுருக்கு. அவங்க ப்ரொக்யூர் பண்ணுறதுல ஒரு கம்பெனி அவங்க தான் குஜராத்துக்கும் சப்ளை பண்ணுறாங்க, தமிழகத்திற்கும் சப்ளை பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, குஜராத்துக்கு ரேட்டு என்னன்னு சொல்கிறாங்க எண்பத்தி ஒரு ரூபா. உங்களுக்கு புரியுதுன்னா எண்பத்தி ஒரு ரூபா. அதே போல் தமிழகத்திற்கு அப்படின்னா, அதாவது நம்ம மாநிலத்துக்குன்னா எண்பத்தி எட்டு புள்ளி ஐம்பது பைசா அப்படிங்கிற ஐம்பது பைசா.
எண்பத்தி எட்டு புள்ளி ஐம்பது பைசா, அஞ்சு சைபர்.
ஏன் இந்த டிஃபரன்ஸ் அப்படின்னா, அதிகாரிகள் அப்படியே தலையை பிச்சுக்கிறாங்க. ஒரே குவாலிட்டி, ஒரே வெரைட்டி, ஏன் எங்களுக்கு மட்டும் ஜாஸ்தி? அதனால இன்னும் அவங்கள்ட்ட நெகோசியேஷன் பேசிட்டு இருக்காங்க. எதனால ரேட்டு ஜாஸ்தி அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வடிவேல் காமெடி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த தமிழ்நாடு இன்னும் வளர்ச்சி ஏன் பத்தலைன்னா, இந்த தமிழ்நாடை தூக்கி அப்படியே டெல்லிக்கு பக்கத்துல கொண்டு வந்து வச்சுட்டோம்னா தமிழ்நாடோட வளர்ச்சி எங்கேயோ போயிடும் அப்படின்னா அது ஒரு காமெடி. இது வந்து இப்ப நிஜமாவே நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. Delhi to Ahmedabad overnight journey almost. ஆனா நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரம் ட்ரெயின் ஜேர்னி. அதனால உங்களுக்கு கோதுமை வந்து குஜராத்ல இருந்து பல மாநிலங்களை கடந்து ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், தேவைன்னா ஒரிசாக்கு போகும், இந்த பக்கம் கர்நாடகாவுக்கும் போகும். ஏன் போகுதெல்லாம் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி கொஞ்சம் ஊரை சுத்தி வர்றதுனால இந்த ரேட்டு அப்படின்னு அவங்க விளக்கம் எல்லாம் சொல்லுவாங்க. நான் அது எங்க இருக்கு பாருங்க, இது எங்க இருக்கு பாருங்க, டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட் இந்த சங்கிகளுக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த சதிகார சங்கிகள் தமிழர்களை ஏமாற்ற பார்க்கின்றார்கள், இவர்கள் எல்லாம் பார்ப்பன அடியாள் கும்பல்கள். அதனால என்னுடைய தொப்புள் கொடி சிறுபான்மை உறவுகள் இதை கண்டு மயங்கி விடாதீர்கள். எல்லாமே உனக்கு ஓட்டு தான். அதாவது இவனுக்கு இந்த திமுக காரனுக்கு மேடையில பேசுறவனுக்கு எல்லாருக்கும் இடுப்புக்கு கீழே தான் சிந்தனை. இவன் திமுகவோட தலைமைக்கு மொத்த சிந்தனையே அதுல எப்படி ஓட்ட வாங்குறது, இந்த ஒரு ஸ்கீம் போடணும், இந்த ஸ்கீம்ல எவ்வளவு கொள்ளடிக்கலாம், இந்த கொள்ளடிச்ச ஸ்கீம்ல இருந்து வர பணத்தை நாம பதுக்கிட்டு அதுல கொஞ்சம் வந்து சிந்தறது சிதறதெல்லாம் எடுத்து ஓட்டுக்கு பணம் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பணம் கொடுக்காம நம்மளுக்கு ஓட்டிங் மிஷின் வேணும்ல. உண்மையான ஓட்டு திருடர்கள் இந்த பயலு தான். ஏன்னா சர்ச்சிலையும் சரி, நீ எங்கேயோ ஒரு இடத்துக்கு போன, என்னடா அது மைக்கை கட்டி என்னடா அலறான் அப்படின்னு ஒரு டீ கடையில இருந்து பார்த்தா, என்னங்க இது சத்தம் கேட்குது, இங்க ஏதாவது திருச்சபை இருக்கான்னு. இல்லைங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல, நான் விளையாட்டு சொல்ல, மத்தியானம் நடந்த சம்பவம், பன்னெண்டே முக்காலுக்கு நடந்த சம்பவம். திரும்பி பார்த்தா மசூதியோட மினார் தெரிஞ்சுது. தமிழ்ல அங்க பிரசங்கம். அந்த பிரசங்கத்தை அந்த சத்தத்துல கேட்க முடியலன்னு வச்சுங்க. ஆனா ஏதோ ஜாதியற்ற சமுதாயம் என்னென்னமோ உருட்டுறானுங்க. அவனுக்குள்ள இருக்கிற ஜாதியெல்லாம் விட்டுட்டு நம்ம கிட்ட வருவானுங்க. So let us not deviate from the subject. திரும்பி இதுக்குள்ள வரணும்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி உள்ள பூந்துரும்னு சொல்லி இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை இது பண்ணி வைக்கணும்.
இந்த ஆன்டி பிராமணிசத்தை ஒரு பக்கம் தூண்டி விட்டு பாப்பார பையன் வந்துருவான், இரண்டு சதவீதம் இருப்பவர்கள் இருநூறு இடங்களை ஆக்கிரமித்துள்ளார்கள் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவான். இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இந்த கள்ள பணத்தை மொத்தமா சைஃபன் பண்றது. இது வந்து திமுகவோட டிஎன்ஏ. நீங்க ஏன் டிஎன்ஏன்னு சொல்றேன்னா, கருணாநிதி தேர்தலை சந்திச்சு முதல் தர சிஎம் ஆன போது, அண்ணாதுரை இறந்ததுக்கு அப்புறம் எம்ஜிஆர் போட்ட பிச்சையில அவரு சிஎம் ஆனாரு. அப்புறம் திருச்சபை முன்னேற்ற கழகமா மாத்த ப்ராசஸ் வந்து செவன்டி ஒன்ல ஆரம்பிச்சது பாருங்க. அப்பதான் கோதுமை ஊழல், பூச்சி மருந்து ஊழல், சர்க்காரி அதுல பாருங்க வீராணம் ஊழல், இந்த எண்ணற்ற ஊழல்கள் வந்தப்போ இந்த கோதுமை ஊழல் இதே மாதிரிதான். அவங்க வந்து புள்ளிமான்களின் உடலில் உள்ள புள்ளிகளை கூட நீங்கள் அழிச்சிடலாம். அப்படி புள்ளிமான் உடல்ல இருக்கிற புள்ளியை அழிச்சிருவேன்னு சொல்றதே பைத்தியக்காரத்தனம். நீங்க இயற்கையை மாத்த முடியுமா? நீங்க என்ன அதை வந்து நான் வாய்க்கால்ல மாடு குளிப்பாட்டும் போது வெக்கல வச்சு தேய்ப்பேன் அந்த மாதிரி அது இது இது வந்து திமுகவோட ஒட்டுமொத்த சர்க்கரை எங்கடா, சர்க்கரை சாக்கு, சர்க்கரையில ஊழல் பண்ணிய சர்க்கரை சாக்கு எங்கடா, அது எறும்பு தின்னுடுச்சுங்க. இரும்பு எங்கடா துருப்பிடிச்சு போச்சுங்க. இந்த மாதிரியே பித்தலாட்டம். இதுக்கு வந்து இவங்களுக்கு வந்து வச்சிருக்கிற பணத்துக்கு மத்திய அரசு ஏதாவது தலையிட்டு ஏஜென்சி தலையிட்டு வந்தா கூட உடனே என்ன பண்ணிடுறானுங்க, கோர்ட்டுக்கு போய் அவங்க வேணா சொல்லலாம், அது உச்சி குடுமி மன்றம், இது பார்ப்பனர்கள் மன்றம். திமுக என்ன வேணா நீதித்துறையை விமர்சிக்கலாம். நாம ஏதாவது லேசா சினுங்கிட்டோம்னு வச்சுங்க, கண்டெம்ட் ஆஃப் the court நம்ம மேல பாயும். நம்மளை என்கொயரிக்கு பாலகோதம்னு கூப்பிட்ட மாதிரி நம்மளை என்கொயரிக்கு கூப்பிட்டு நம்மளுக்கு மாட்டு காயடிக்கிற மாதிரி நம்மளையும் அங்க கொண்டு போய் உட்கார வச்சு மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து அவங்க அப்படியே ஜனநாயக பூர்வமா செயல்படும் போது பிரதமரை என்ன வேணா திட்டலாம். சங்கி பையா இவன் எப்ப பிளைட் ஏறி சாவான், இவன் எப்ப செத்து போவான், இந்த இதுல மகாபலிபுரம் பாறை உருண்டு சா விழமாட்டானா அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கூட அதை எழுதலாம், அது தப்பு இல்லை. ஆனா ஒரு பிஜேபிக்காரன் இந்த முதல்வர் வெளிநாட்டுக்கு இதை ஈர்க்க போனாரு, தஞ்சாவூர்ல ஒரு மளிகை போன வாரம் கூட நாம பேசணும். அதெல்லாம் நம்ம திமுக வந்து விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள். இவங்க உண்மையிலேயே ஒரு நாஜிக்கள் இவங்க. நீங்க இப்ப நாம வந்து ஏன்டா எட்டு ரூபா இதுக்கு நீ விலை ஏத்தி இருக்க, இதுல உன்னோட கிக் பேக் என்ன, நீ வந்து இதுல எவ்வளவு ரூபா ஊழல் செய்ய போற, இதுக்கு முன்னாடி செஞ்ச ஊழல் என்ன. அண்ணாமலை வந்து D M K files one files two release பண்ணாரு, அது சொன்ன உடனே பைல்ஸ் வந்த பயலுக்கு மாதிரி க கதர்னானுங்க. இவனுக்கு பைல்ஸுக்கு வந்து இந்த காராகரண கிழங்கு தான் சாப்பிட சொல்லி சொல்லுவாங்க. திமுக கூட நம்ம காராகரண கிழங்க தான் நம்ம மொத்தமா இந்த பயலுக்கு கொடுக்கணும் போல இருக்கு, ஏன்னா பைல்ஸ் இந்த மாதிரி கத்துறானுல அப்படின்னு
அது எங்களுக்கு கொள்முதல் பண்ணணும், அதுக்கு ஒரு
அதுக்கும் ஒரு இது பண்ணுவானுங்க. நாங்க வந்து சித்த வைத்திய பிரகாரம் தமிழின் இது பைல்ஸ் வந்ததுனாக்க அது வந்து காராகரணையை கட்டுவாங்க, கருணக்கிழங்கு சாப்பிட்டா உடம்பு சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு என் மாசம் கருணக்கிழங்கு வாங்கி தரோம், இலங்கையில விளையுது, மலேசியால விளையுது, இங்கெல்லாம் விட்டுருவான்.
இல்லைங்க, நாங்க வந்து கும்பகோணம் பக்கத்துல குடவாசல்ல வச்சிருக்கோங்க, கொட்டையூர்ல வச்சிருக்கோங்க, ஹோல்சேலா நீங்க எடுத்துங்க. அதெல்லாம் வேணவே வேணாம், நாம எதிர்பார்க்கிற லஞ்சம் வராது. அதனால இலங்கையிலேருந்து இம்போர்ட் பண்ணுவோம், இலங்கையிலேருந்து அதை ஜப்பான் போய் ஜப்பான்லேருந்து இந்தியாவுக்கு ஷார்ட்கட்ல கொண்டு வந்துருவாங்க. இந்த பதினெட்டு கிலோமீட்டர் நீ கப்பல்ல கூட கொண்டு வர வேண்டாம். அதனால இந்த இந்த செலவு அதில் வச்சிடலாம், கிக் பேக் வச்சிடலாம், இடைத்தரகர்கள் வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதுல டிஸ்ட்ரிபியூஷன்ல ஒரு ஊழல். இந்த மாதிரியே ஊழல்ல ஊறி திளைக்கும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். முடை நாற்றம் அடிக்கின்றது இந்த ஊழலும்.